வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை TELC தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் ஆனைமலை நகர திமுக சார்பாக தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபை TELC தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. திருச்சபை பிரார்த்தனையில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆனைமலை நகர துணைச் செயலாளர்கள் அபுதாஹீர், சிவலிங்கம், TELC கிருஷ்ணநாதர் ஆலயம் மறைதிரு ஏ கார்த்திக் ஆயர் மற்றும் நிர்வாகிகள் ஏஜே குரூப் P.சாலமன், செயலாளர் கே ஜான்கி ஜான் கிருபாகரன், பொருளாளர் திரு திருமதி டி பிரிகிடா ராஜகுமாரி, என் காட்சன் மற்றும் ஆனைமலை பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பேபி சகிலா, கிளைக்கழக செயலாளர்கள் செந்தில் வணங்காமுடி, பீர் பாட்ஷா, சிவகுமார், சங்கர் மூர்த்தி, பி எல் டூ ஈஸ்வரன், ஷாதிக் சிவா ரமேஷ், இளைஞர் அணி அஜய், ஐ டி விங் மகேஷ், சந்தோஷ், மகளிர் அணியினர், இளைஞரணி கழக தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவருடன் இணைந்து கிறிஸ்துமஸ் விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாடி மகிழ்ந்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.